சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் இருநூறு ஏக்கருக்கு மேல் பயிரிடப்பட்டுள்ள பொங்கல் செங்கரும்பு இடைத்தரகர்கள் இன்றி அரசே நேரடி கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த செம்பதனியிருப்பு, காத்திருப்பு, ராதாநல்லூர், கீழையூர், கருவி, கிடாரம் கொண்டான் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பொங்கல் கரும்பு பயிரிடப்பட்டுள்ளது. பத்து மாத பயிரான பொங்கல் கரும்பு கடந்த ஆறு ஆண்டுகளாக அரசே கொள்முதல் செய்ததால் கரும்பு விவசாயிகள் தற்பொழுது அதிக அளவில் பொங்கல் கரும்பு பயிரிட்டுள்ளனர். ஏக்கர் ஒன்றிற்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்து கரும்பை பாதுகாத்து வந்த நிலையில் கடந்த மாதம் சீர்காழியில் பெய்த அதிக கனமழையின் காரணமாக கரும்புகள் சாய்ந்ததால் மேலும் கூடுதலாக செலவு செய்து தற்பொழுது அறுவடைக்கு தயாராக உள்ளது. இந்நிலையில் அரசு பொங்கல் தொகுப்பில் அரிசி, சர்க்கரை மட்டும் தருவதாக அறிவித்ததால் கரும்பு விவசாயிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மேலும் விவசாயிகள் கூறுகையில், சென்ற ஆண்டுகளைப் போலவே அரசு கரும்பை கொள்முதல் செய்யும் என நம்பி தாங்கள் வைத்திருந்த நகைகளை அடகு வைத்தும் வட்டி கடன் வாங்கி தற்போது கரும்பு விவசாயம் செய்திருந்த நிலையில் அரசு கரும்பு கொள்முதல் குறித்து அறிவிக்காதது கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். எனவே கரும்பு விவசாயிகளை காக்கும் பொருட்டு பொங்கல் தொகுப்பில் கரும்பை வழங்கவும் இடைத்தரகர்கள் இன்றி அரசே விவசாயிகளிடம் கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு கரும்பு ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அரசு வழங்கிய போதும் தங்களுக்கு இருபத்தி இரண்டு ரூபாய் தான் வழங்கப்பட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே விவசாயிகளிடம் அரசே நேரடி கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா அள்ளிவிளாகம், செம்பது நெருப்பு, ராதாநல்லூர், வானாதிராஜபுரம், குத்தாலம், சேண்டிருப்பு, மன்னம்பந்தல் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் இரநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் செங்கரும்பு சாகுபடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூ சென்ற ஆண்டு முப்பத்தஞ்சு ரூபா கரும்புக்கு கொள்முதல் விலை நிர்ணயித்தாங்க. அதில் விவசாயிக்கு கிடைச்சதோ இருபத்தி ரெண்டு ரூபாய். எங்கள் மாவட்டத்திலே உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பு, எங்கள் தாலுக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பு எங்கள் நியாய விலை கடைக்கு வந்து விற்பனை எங்களுக்கு அரசு கொடுக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் நாங்களே வெட்டி கட்டி எந்த நியாய விலை கடைக்கு எத்தனை கரும்பு என்ற விகிதாச்சார அடிப்படையில் சொல்லிட்டீங்கன்னா நாங்களே கொண்டு இறக்குறோம். முழு தொகையும் செங்கரும்பு விவசாயியே சேரட்டும். ஏன்னா இந்த செங்கரும்பு விவசாயி இந்த பொங்கல் கரும்பை கலப்புறதுக்கு பத்து மாதம் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா கனமழை, பெஞ்சால் புயல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஞ்சி நிமித்திருக்கும். அதெல்லாம் அதிகமான செலவாயிருக்கு. இடுபொருள்களின் விலை அதிகமாகிருக்கு. ஆட்கள் கூலி சென்ற ஆண்டை காட்டிலும் மிகையாயிருக்கு. அதனால் அதுவும் இல்லாமல் காட்டுப்பன்றி காட்டுப்பன்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நிலத்தில் பதினெட்டாயிரம் விளையணும். இன்னைக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இருக்குது. ஆறாயிரம் ஏழாயிரம் கரும்பு காட்டுப்பன்றி திருட்டு போச்சு. இதெல்லாம் ரொம்ப மிகுந்த சிரமத்தை இருக்கும். இது பாரம்பரியமாக நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த செங்கரும்பை மறுபடியும் போடுறதுக்கு ஒரு காப்பீடு வசதியும் அரசு செஞ்சு தந்துடுங்க.